Tirunelveli jothidar Chockalingam என்ற நம்ம யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வரவேற்கின்றேன். ஸ்கிரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடியபடி செயல்படுங்க. வாங்க நம்ம.
அனைவருக்கும் வணக்கம். என்னிடம் ஜோதிடம், ஜாதகம், திருமண பொருத்தம், பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். என்னிடம் ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா என் புக்ஸ் லிஸ்ட்டு அதோட தரேன், பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஆவிகள், ஆன்மா, பேய் தொந்தரவு இதெல்லாம் உண்மைதானா? அதுவும் இந்த காலத்தில் இருக்குதா? எதனால் இது ஏற்படுது? இதை நிவர்த்தி செய்வதற்கு என்ன பரிகாரம்? இந்த டாபிக்ஸை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு, இந்த காலத்துலேயும் ஆன்மாக்கள், பேய்கள், ஆவிகள் இருக்கா அப்படின்னு இந்த காலத்தில் நிறைய பேர் சந்தேகப்படுறீங்க இல்லையா? இந்த ஆவிகள், ஆன்மாக்கள், பேய்கள் எல்லாமே காற்று தத்துவங்க. அதான் காற்று கருப்புன்னு சொன்னாங்க அந்த காலத்தில், சரிங்களா? இந்த காற்றை உணரத்தான் முடியும். பொதுவாக நல்ல காற்று, காற்றில் ரெண்டு வகை இருக்குங்க, நல்ல காற்று, கெட்ட காற்று அப்படின்னு. நல்ல காற்று அப்படிங்கிறது நறுமணம். ஒரு உணவை சுவைத்தால் அதிலேருந்து வரக்கூடிய மனம் நல்ல காற்று வழியாக வரும். கெட்ட காற்று அப்படிங்கிறது துர்வாடை அடிக்கக்கூடிய விஷயங்கள். எடுத்துக்காட்டுக்கு இந்த ஒரு காமெடி கூட வருமே, சூர்யா காமெடியில் 4 பேர் உட்காந்துருப்பாங்க, எவனோ ஒருத்தன் நசுக்குன்னு குசு விட்டுருவான், அதில் எவனோ விட்டுட்டாம்மா அப்படிங்கிற மாதிரி. அதாவது அந்த காற்றை உணர்ந்து சுவாசித்தால் மட்டும்தான் அந்த நல்ல காற்றா கெட்ட காற்றான்னு தெரிய வரும். உதாரணத்துக்கு இந்த மனிதர்கள் விடக்கூடிய குசுவை எடுத்துக்கிடுவோமே, அதை பார்த்திங்கன்னா ஒரு சிலத்துக்கு நாற்று அடிக்கும். ஒரு 3 பேர் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் குசு விட்டார் அப்படின்னா ஒருத்தருக்கு தான் நாற்று அடிக்கும், மற்ற ரெண்டுக்கு நாற்று அடிக்காது. இதில் கூட இந்த அனுபவத்தில் பாருங்கள். அப்போ அந்த காற்று அப்படிங்கிறது உணர்ந்தால்தான் முடியும். யாருக்கு உணர்ந்தாங்களோ அதாவது அது ஜாதகத்திலே இருக்கணுங்க அந்த உணரக்கூடிய தன்மை. அப்போனா தான் அவரால் உணர முடியும். அதே போல தான் இந்த ஆன்மாக்கள், பேய்கள் உணர முடியும். அவங்களுக்கு முன் ஜென்மத்தில் பிதுர் தோஷங்கள், பிதுர் சாபங்கள் அதிகமாக இருந்தாலும், பிரேத சாப தோஷங்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த ஆன்மாக்களை அவரால் உணர முடியும். இந்த ஆன்மாக்கள் பேய் பிடிச்சிட்டு ஆவிகள் தொல்லைகளால் அவங்க பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் கிளியராக வச்சுக்கோங்க. சரி, இந்த பேய் பிடித்தல், ஆன்மா பிடித்தலுக்கு உண்டான கிரக அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிரேதக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாந்தி பகவான், அடுத்ததாக அமானுஷ்ய கிரகமான ராகு பகவான், சரிங்களா? அதுக்கப்புறம் ஜாதகத்தில் 8ஆம் இடம், 5ஆம் இடம் இதெல்லாமே அமானுஷ்யங்கள் சம்பந்தமான இடங்கள். இந்த 5ஆம் இடம், 8ஆம் இடம் ராகு பகவான், மாந்தி பகவான் திதி சூனியத்தில் அகப்பட்டாலோ அல்லது பாதகஸ்தானம் சம்பந்தப்பட்டு இதில் 6, 8, 12 மூவரில் ஏதேனும் 2 பேர் இவங்களுக்கு சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பிரேத சாப தோஷம் ஏற்பட்டு ஆன்மா தாக்கம் உறுதியாக உண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னே சொல்லிடலாங்க. சரிங்களா? சரி, இப்போ எப்படி சார் வந்து இந்த ஆன்மா தாக்கம் பேய் தாக்கத்துக்கு வந்து என்ன அறிகுறிகள் சார்? இந்த பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன அறிகுறிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து இந்த பேய் பிடித்தவங்க வந்து பெரும்பாலும் ஒரு உச்ச நிலையை அடையிறப்போ ஒன்று நான் உன்னைய கொன்னுருவேன், இல்லைன்னா நான் எனக்கு நானே சூசைட் பண்ணி செத்துக்கிடுவேன், நான் சாகணும், எனக்கு வாழ பிடிக்கலைன்னே சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இது எப்படி ஏற்படுது? பிரேத சாப தோஷம் ஆன்மா பாதிப்பு எப்படி ஏற்படுதுன்னா, ஒருத்தங்களை வந்து சாவுக்கு நிகரான சொல்ல நம்ம திட்டினாலும் அது வந்து பிரேத சாப தோஷம்தான். அதாவது செத்துப்போன்னு சொல்கிறதோ அல்லது ஒருத்தங்களுடைய உயிரை பறிக்கிற மாதிரி என்ன வார்த்தையை விடுறதோ அது பிரேத சாப தோஷத்தில் வந்துடும். ஒருத்தங்க சாகுறதுக்கு நம்ம காரணமாக இருந்தாலும் பிரேத சாப தோஷத்தில் வந்துடும். ஒருத்தங்களை கொலை பண்ணினாலும் பிரேத சாப தோஷத்தில் வந்துடும். ஸோ அதே மாதிரி இறந்த வீட்டில் பிணத்தை நடுவில் போட்டுட்டு சொத்துக்கு பங்கு பிரிக்கிறாங்க இல்லையா, சொத்தை பற்றி சொத்தை வந்து சொத்துக்காக சண்டை போடுறாங்க இல்லையா, அந்த பிணத்தை அடக்கம் நோட்டி பிணத்தை நடுவில் வச்சு சண்டை போடுறாங்க இல்லையா, இதுவும் பிரேத சாப தோஷத்தில் வந்துடும் அன்பர்களே. ஸோ இதுதான் பிரேத சாப தோஷம். இதனால் ஆன்மாக்கள் பிடிக்குது. இந்த ஆன்மாக்கள் பிடிக்கிறப்ப என்னென்ன சிம்டம்ஸ் வருங்கிறத மெயினாக அந்த சிம்டம்ஸ் இருக்கும். அவங்க வந்து அப்நார்மலாக இருப்பாங்க. ஆன்மா பிடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்க அப்நார்மலாக இருப்பாங்க. கண்டிப்பாக நான் ஒன்று நான் செத்துருவேன், இல்லைன்னா ஒன்றை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதற்கு என்ன நிவர்த்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முள்ள முள்ளால் தான் எடுக்கணும். எந்த பாவம் செஞ்சோமோ அந்த பாவத்தால் தான் கழிக்கணும். ஒருத்தரை நாம் செருப்பால் அடித்தால் அவர் காலில் விழுவதுதான் பரிகாரமே தவிர வேறு எந்த பரிகாரமும் கிடையாது. அவர் காலுக்கு பாத பூஜை பண்ணுறதுதான் பரிகாரம். அதே போலத்தான் இந்த பிரேத சாப தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா அனாதை பிணங்களை நீங்கள் அடக்கம் செய்யலாம். அனாதை பிணங்களை அடக்கம் செய்வது சிறந்த மிகச்சிறந்த பரிகாரம். அது வந்து ரொம்ப புண்ணியத்தை சேர்க்கும். இல்லை அப்படின்னா ஒரு இறப்பு வீடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச உடல் உதவி, பொருள் உதவி செய்யலாம். உடல் உதவி அப்படிங்கிறப்போ ஒரு இறப்பு வீடுகள் பக்கத்தில் வருதுன்னா அந்த அந்த பிரேதத்துக்கு வந்து நீங்கள் சுத்தம் பண்ணுவது, குளிப்பாட்டுவது, ஆடை மாற்றுவது போன்ற பணிகளை செய்யலாம். அந்த பிரேதத்தை தூக்கலாம். இதெல்லாம் பிரேத சாப நிவர்த்தியாக ஒரு புண்ணிய கணக்கில் சேரும். அதே போல இந்த பிரேதங்களுக்கு சடங்குகள் செய்யக்கூடிய சுடுகாட்டில் உள்ள குடிமகன்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளையும் அவங்க மன மகிழ்ச்சி அடைகிற மாதிரி உள்ள பொருட்களையும் தானம் கொடுக்கலாம். அது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ரீதியாக மாறுபடும். இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக பிரேதசாப தோஷத்துக்கு இதுதான் நிவர்த்தி, இதுதான் பரிகாரம் என்ற கருத்தோடு நிறைவு பெறுகிறேன். இதே போல பல அரிய ஜோதிட கருத்துக்கள் வரவேற்கின்றன. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.